நடு ரோட்டில் நடைபெற்ற பிறந்தநாள் விழா கொண்டாட்டத்தில் போதை அட்ராசிட்டியில் ஈடுபட்ட புள்ளிங்கோ பாய்ஸின் வீடியோ வெளியாகி சர்ச்சையை கிளப்பியுள்ளது. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அடுத்த குறும்பூர் கடைவீதி பகுதியில் நேற்று இரவு சுமார் ஐந்திற்கும் மேற்பட்ட புள்ளிங்கோ பாய்ஸ் பிறந்தநாள் விழா ஒன்று கொண்டாடியதாக தெரியவருகிறது. போதையின் உச்சத்தில் இருக்கும் அந்த புள்ளிங்கோ பாய்ஸ் சாலையின் நடுவே ஒருவருக்கொருவர் கேக்கை ஊட்டிக் கொண்டும் சாலையின் ஓரமாக இருந்த பொருட்களை நடு ரோட்டில் போட்டு உடைத்து விளையாடும் நிகழ்வுகள் அவ்வப்பொழுது அரங்கேறி வருகிறது. மேலும் சாலையில் பயணிக்கும் வாகனங்களை நிறுத்தி அவர்களுக்கு பிறந்தநாள் கேக்கை ஊட்டுவதும், நிறுத்தாமல் செல்லும் வாகனங்களை கெட்ட கெட்ட வார்த்தைகளால் திட்டுவதுமாக அந்த வீடியோவில் பதிவாகியுள்ளது. மேலும் இந்த பகுதியில் திமுக பிரமுகர்கள் ஆதரவு பெற்ற சிலர் கள்ள மது விற்பனையில் ஈடுபடுவதோடு கஞ்சா விற்பனையில் ஈடுபட்டு வருவதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதுகுறித்து அறந்தாங்கி காவல் நிலையத்தில் பலமுறை தகவல் தெரிவித்த நிலையில் எந்த நடவடிக்கையும் இல்லாமல் இருந்து வருவதாகவும் கூறப்படுகிறது. இளம் வயது இளைஞர்கள் போதைக்கு அடிமையாவதும் போதையின் உச்சத்தில் சாலையின் நடுவே ரகளையில் ஈடுபடுவதும் எதிர்கால சந்ததிகளின் சமூக சீரழிவை உருவாக்கி வருவதுமாக சமூக ஆர்வலர்கள் சிலர் தெரிவிக்கின்றனர். கள்ள மது விற்பனை மற்றும் கஞ்சா விற்பனை படுஜோராக நடைபெற்று இளைஞர்கள் பலர் போதையின் பாதைக்கு சென்று நடு ரோட்டில் ரகளையில் ஈடுபடும் வீடியோ தற்போது வெளியாகி அறந்தாங்கி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
அவர் வாயில ஊட்டி விடுறா, ஊட்டி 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 விடுறா, ஊட்டி விடுறா அவருக்கு லைட் ஆச்சு ஊட்டி விடுறா. உங்களை மாதிரி ஒரு ஆளை மதிக்க கூட மாட்டாங்க.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, போச்சு, ஒண்ணுமே பண்ண முடியாது. இங்க பாருங்க, இங்க பாருங்க, ஒண்ணுமே பண்ண முடியாது. இங்க ஐயோ, முடிஞ்சு முடிச்சு விட்டாங்க எல்லாத்தையும். ஒத்த கடையை நொறுக்கி விட்டாங்க, ஒத்த கடையை நொறுக்கி விட்டாங்க, ஒத்த கடையை நொறுக்கி விட்டாங்க, ஒத்த கடையை நொறுக்கி விட்டாங்க, ஒத்த கடையை நொறுக்கி விட்டாங்க.